அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரைகள் கலந்திருப்பதாகவும் அது கண்டுபிடிக்கப்பட்டு பஞ்சாமிர்தம் முழுமையாக அழிக்கப்பட்டதாகவும் சொன்ன சர்ச்சைக்குரிய கருத்தின் அடிப்படையில் பகாசுரன், ருத்ரதாண்டவம், திரௌபதி உள்ளிட்ட படங்களை எடுத்த இயக்குனர் மோகன்.ஜி திருச்சி மாவட்ட காவல்துறையால் சென்னையில் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் திருப்பதி லட்டு குறித்து பேசியதற்காக நடிகர் கார்த்திக்கு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரும் நடிகருமான பவன் கல்யாண் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. நடிகர் கார்த்திக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்படி என்ன கருத்தை பேசினாங்க, மோகன்.ஜி என்ன சொன்னாரு அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
லட்சக்கணக்கான பக்தர்களை வைத்திருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய பிரசாதமாக கருதப்படுகிற அந்த லட்டு, ஒத்த லட்டுக்கு கொட்டோ கொட்டு துட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த லட்டில் பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, ஆலிவ் ஆயிலு, அதே போல் மீன் எண்ணெய், இப்படி தரமற்ற பொருட்கள் கலக்கப்பட்டிருக்கிறது என்ற சர்ச்சையின் அடிப்படையில் பல்வேறு சோதனைகள் நடந்தது. தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நிறுவனம் தான் அங்கிருந்து நெய் அனுப்புகிறது. அந்த நெய்யில் தான் அப்படி கலப்படம் ஏற்படுதுன்னு சொல்லி ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதன் தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பல்வேறு கண்டனங்கள் எழுந்தது. இதில் நடிகர் கார்த்திக் வந்து மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய பட ப்ரொமோஷனுக்காக அங்கே ஹைதராபாத் போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆங்கர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி லட்டு சாப்பிட்றீங்களா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை வேணாமா, இப்போ சென்சிட்டிவ் இஷ்யூவாக போய்கிட்டு இருக்கு, வேணான்னு சொல்லி சிரிக்கிறாரு. உடனே திருப்பிக்கிறாங்க, இது மோதி லட்டு தான். அந்த மோதி லட்டுன்னு ஒரு லட்டு ஒன்று, லட்டுலேயே வந்து பல லட்டு இருக்குது, இல்லை மோதி லட்டுன்னு ஒரு லட்டு, மோதி லட்டு சாப்பிட்றீங்களா அப்படின்னு. எந்த லட்டு, எனக்கு லட்டே வேணாம் அப்படிங்கிறாரு. உடனே அந்த அரங்கத்தில் எல்லாரும் சிரிக்கிறாங்க. இதற்கு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இப்படி லட்டு குறித்து கேள்வி கேட்டால் இப்படி தான் நீங்கள் கிண்டலாக பதில் சொல்லுவீங்களா, இப்படி தான் பேசுவீங்களா? வெங்கடாஜலபதி குறித்து அவர் ஒன்றும் கிண்டல் பண்ணலை, பாலாஜி குறித்து ஒரு யாரும் கிண்டல் பண்ணலை, திருப்பதி லட்டுன்னு கேள்வி கேட்டு அவர் ஒன்றும் கிண்டல் பண்ணலை. பொதுவாக லட்டு சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க, லட்டு இப்போ சென்சிட்டிவாக போய்கிட்டு இருக்கு வேணாங்கிறாரு. இதில் என்ன அவர் வந்து லட்டை வந்து குறைச்சி மதிப்பிட்டார், இதில் என்ன அவர் கிண்டல் பண்ணிட்டாரு, என்ன அசிங்கப்படுத்திட்டாரு? இதற்கு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் கண்டிக்கிற அளவுக்கான ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனைனா சத்தியமாக இல்லை. லட்டுல கலப்படம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கலப்படம் இல்லாமல் மக்களுக்கு லட்டு கொடுக்கப்படணுங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே சைவம் அசைவம்னு ரெண்டு கூட்டம் இருக்குது. சைவத்தை விரும்பக்கூடிய கூட்டம், அசைவத்தை விரும்பக்கூடிய கூட்டம். இப்போ எது சைவம் எது அசைவங்கிற விவாதத்துக்குள்ளே போனோம்னா அது பெரிய கேள்விக்குறி. ஆனால் சைவம் சாப்பிடப்பட்ட போய் வம்படியாக கொண்டு போய் அசைவத்தை திணிக்கிறது ரொம்ப தப்பு. இது லட்டில் கலந்தது முழுக்க முழுக்க கலப்படம். மாட்டு கறியவோ இல்லை மாட்டுடைய இதையோ கொண்டு வம்படியாக கலக்கலை. அவன் அதிக லாபம் சம்பாதிக்கணும், தூய்மையான பசுனையை கொடுத்தா அதில் லாபம் கம்மியாக இருக்குது, மாட்டு கொழுப்பையும் பன்றி கொழுப்பையும் எண்ணெயும் கலந்துட்டோம்னா லாபம் அதிகமாக சொல்லி லாப வெறியோடு ஒரு முதலாளி செஞ்ச அயோக்கியத்தனம் இது. இது வந்து வேற பக்தர்களுக்கோ இல்லை பெருமாளையோ அசிங்கப்படுத்துகிற நோக்கம் மாதிரி தெரியல. இது முழுக்க முழுக்க லாப நோக்கத்தோடு நடந்திருக்கிற ஒரு லாப விளையாட்டு வணிகம், ஒரு வியாபாரம். இதுக்கு நடிகர் கார்த்திகை பவன் கல்யாண் கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஏன்னா நடிகர் கார்த்திக் எந்த இடத்துலையும் திருப்பதி லட்டை அவமானப்படுத்தல, அசிங்கப்படுத்தல.
లడ్డు కావాలా నాయనా?
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
ஆனாலும் நடிகர் கார்த்திக் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது ஒரு தமிழ் நடிகருக்கு நேர்ந்த உண்மையான அவமானம். இதே ஒரு ஆந்திராவை சார்ந்த ஒரு நடிகர் பேசியிருந்தா பவன் கல்யாண் கண்டிச்சிருப்பாரா? கண்டனம் தெரிவிச்சிருப்பாரா? ஒரு தமிழ் நடிகர் ஆந்திராவில் போய் பேசுறாரு, அவருடைய படம் வரப்போகுது, அதில் பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு தமிழன் என்பதற்காகவே திட்டமிட்டு பவன் கல்யாண் வந்து நடிகர் கார்த்தியை கண்டிக்கிறதும், நடிகர் கார்த்தி வந்து பெருந்தன்மையோடு மன்னிப்பு கேட்டிருக்காரு. சொல்லப்போனால் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமோ தேவையில்லை. ஏன்னா நடிகர் கார்த்தி அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் தவறான சொல்ல பயன்படுத்தலை. அதை மன்னிப்பு கேட்கும்போது கூட நானும் வெங்கடாஜலபதி பெரிய டிவோட்டி தான், பெரிய பக்தர் தான், அந்த அடிப்படையில் நானும் இந்த பிரசாதத்தை மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தன்மையோடு மரியாதையோடு வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இது உண்மையிலே பவன் கல்யாண் அவர்கள் நடிகர் கார்த்தியை கண்டித்தது வன்மையாக கண்டனத்துக்குரியது.
Laddu is a sensitive issue అని. Don't you ever say that. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think 100 times before you saying a word.
இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் உள்ளிட்ட படங்களை எடுத்த இயக்குனர் மோகன்ஜியை கைது பண்ணியிருக்காங்க. என்னடா மோகன்ஜி எதுக்கு கைது பண்ணணும்? அவர் ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவாளர், வலதுசாரி ஆதரவாளர், நிறைய இந்த RSS, BJP இந்த மாதிரியான இயக்கங்களோடு தொடர்பு இருப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட இயக்கங்களுக்கும் திகாவுடைய செயல்பாடுகளுக்கும் அவர் எதிர்கருத்து கொண்டவர். எதிர்கருத்து கொண்டவர் என்பதற்காகவே அவர் என்ன பேசியிருக்காரு, அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்காம அவரை வந்து எதிர்கருத்து கொண்டவர், திமுகவோட ஐடி விங்கு எதிரானவர், திமுக ஐடி விங்கு அவரை வந்து தொடர்ச்சியாக விமர்சனப்படுத்தும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக எந்த புரிதலும் இல்லாமல் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் திருச்சி மாவட்ட காவல்துறையால். அவர் என்ன பேசுகிறார் எடுத்து பார்த்தா, பழனி இந்த திருப்பதி லட்டு சர்ச்சையில் தான் அவர் பேசுறாரு. இந்த மாதிரி பழனி பஞ்சாமிர்தத்தில் கூட இந்த மாதிரி முறைகேடுகள் இருக்குது, தவறான கலப்படங்கள் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டேன். அதில் வந்து கருத்தடை மாத்திரைகள் கலந்து விட்டதாகவும் அதனால் வந்து அந்த இதெல்லாம் அதிகாரிகள் தெரிஞ்சு உடனடியாக அதை அழிச்சதாகவும் செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டேங்கிறாரு. உடனே அவர் குறிப்பிட்ட கோயில் சொல்கிறார், பழனி கோயில் கூட சொல்லலை, நெறியால சொல்கிறாரு. பழனி கோயில் தானேன்னு கேட்கும்போது இல்லைங்க, நம்ம ஆதாரமாக பேசக்கூடாது, ஆதாரத்தோட பேசணும், எதுவாக இருந்தாலும் செவிவழி செய்தி தான் இது. நம்ம சொல்ல வர நோக்கம், இனிமேல் தமிழ்நாட்டில் மக்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து தினமும் அன்னதானம் போடுறாங்க, எத்தனையோ கோயிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க, அது தரமான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன் ஒழிய வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி அதுலேயே ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி தெளிவுபடுத்துறாரு. இது செவிவழி செய்தி, ஆதாரம் கிடையாது. அதே போல் இது பழனி கோயில் அப்படின்னு கூட அவர் சொல்ல வரல. அது மட்டும் இல்லாமல் இது இனிமேல் எந்த கோவிலையும் எந்த உணவுப் பொருளையும் எந்த விதமான கலப்படம் இல்லாமல் மக்களுக்கு நல்ல பொருள் போய் சேரணும் அப்படிங்கிறது. பழனி கோயிலுக்கு குறிப்பிட்ட அந்த நிறுவனத்திலிருந்து நெய் வாங்கலை, தவற அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு சார்பாக சொன்னாங்க. பழனி கோயில் பஞ்சாமிர்தம் இது வரைக்கும் எந்த விதமான முறைகேடு இருந்த மாதிரியோ இல்லை அதில் ஏதாவது தவறு நடந்த மாதிரியோ இது வரைக்கும் எந்த விதமான செய்தி வரல. கொஞ்சம் ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பஞ்சாமிர்தம் செய்யும் போது கொஞ்சம் தரமில்லாமல் பஞ்சாமிர்தம் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து சமீபத்தில் எழுந்தது. தரக்குறைவு ஏற்பட்டிருக்கு. மற்றபடி வேற எந்த விதமான பிரச்சனையும் அங்கே இல்லைங்கிறதான் இதுவரைக்குமான செய்தி. இதை முழுமையாக ஆராய்ந்து கொண்டு மோகன்ஜி வந்து பேசியிருக்கணும். அவர் இந்த கருத்தடை மாத்திரைகள் செவிவழி செய்தியில் எவனோ ஒருத்தன் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ போட்ட பதிவை அவர் சொல்லியிருக்கக்கூடாது. அப்போது கூட அவர் ஃபில்டர் பண்ணி அதை டிஸ்க்ளைமர் போட்டு செவிவழி செய்தி தான் நான் கேள்விப்பட்டது தான், இது பழனி கோயிலுடைய பஞ்சாமிரத்தில் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலை, இப்படி இருந்ததாக ஒரு செய்தி வந்தது, அதுக்கப்புறம் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு அதை அழிச்சிட்டதாக அந்த செய்தி வந்தது, இனிமேல் இப்படி நடக்கூடாதுன்னு சொல்றாரு. இதை சொன்னதுனால என்ன சமூக பத்திரம் ஏற்பட்டுச்சு? இது சொன்னதுனால என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு? அவர் இன்னும் பழனி கோயில் பஞ்சாமிரத்தை அவமானப்படுத்தலையே, இல்லை பழனி கோயிலை அவமானப்படுத்தலையே, இதற்கு அதிரடியாக போய் சென்னையில் போய் காவல்துறை போய் கைது செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு?
பஞ்சாமிர்தத்தில் வந்து ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரைகள் கலந்து தான் நான் வந்து செவி வழியாக கேள்விப்பட்டேன். அந்த நியூஸே வெளியே வராமல் அதை வந்து தடுத்து உடனே சரி பண்ணி மொத்த பஞ்சாமிர்தத்தையும் அழிச்சிட்டாங்க, வேற ஒரு கேஸ் மாதிரி போட்டு.
சரி, பழனி கோயிலுடைய பஞ்சாமிர்தம் குறித்து அவதூறாக பேசிட்டாரு, தவறான கருத்தை பரப்பிட்டாரு, பொய் செய்தியை பரப்பிட்டாருன்னு சொல்லி நீங்க மோகன்ஜியை கைது பண்றது சரி அப்படின்னா, திருப்பதி லட்டு இருக்கு இல்லையா, அந்த லட்டில் பன்றி கொழுப்பு, இந்த மாமிசங்கள், மாட்டு கொழுப்பு, மீன்களுடைய எண்ணெய், ஆலிவ் ஆயிலு இதெல்லாம் கலந்துருக்கிறது, கலப்படம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது ஆந்திராவுடைய அரசாங்கமே எடுத்து வெளியிடுது. இந்த செய்தி வந்த உடனே எத்தனை லட்சம் பக்தர்கள் தமிழ்நாட்டில் இருப்பாங்க, அவங்களுடைய மனது புண்படும்படி திராவிட ஆதரவாளர்கள், திகாவுடைய ஆதரவாளர்கள், திமுகவுடைய ஆதரவாளர்கள், என்ன பீஃப் லட்டு சாப்பிட்றீங்களா, வெங்கடாஜலபதிக்கு பீஃப் லட்டா, எனக்கே விபூதி அடிச்சிட்டிங்களா அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அந்த லட்டே வந்து ஒரு பீஃப் கறியால் ஏதோ செய்யப்பட்ட லட்டு போலவும், அது என்னமோ வந்து இந்த இது வைப்பாங்க இல்லையா, கோலா உருண்டை, அது கோலா உருண்டையில் செய்யப்பட்ட லட்டு போலையும் வந்து திமுகவுடைய ஆதரவாளர்கள் பேசுகிறாங்களே, அப்போ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? யாருடைய மனதை புண்படுத்தியிருந்தாலும் அது புண்படுத்துறது தானே. பழனி பஞ்சாமிர்தத்தை கொச்சைப்படுத்தினால், பழனி பஞ்சாமிர்தம் குறித்து அவதூறு பேசினால் அது தவறு என்றால், அவர் அவதூறும் பரப்பலை, செய்வழி செய்தின்னு சொல்கிறாரு, அதுக்கு வந்து ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறாரு, அங்கே அதிகாரிகள் இனிமேல் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கே நீங்கள் கைது பண்ணுவீங்கன்னா இந்த லட்டு சாப்பிடக்கூடிய மக்கள் மீது, அவங்க நல்லவங்க கெட்டவங்க, அவங்க வேற கருத்தியல் இருக்கட்டும் இருந்துட்டு போட்டும், அதுக்காக ஒட்டுமொத்தமாக அவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரியான எத்தனை ட்வீட்டு, எத்தனை போஸ்ட்டு, எத்தனை வீடியோ, அப்போ அவங்கெல்லாம் பேசுறது சரியா? அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா? உண்மையிலே இந்த பழனி பஞ்சாமிர்தங்கிற கருத்துக்காக கைதானா? இல்லை, காத்திருந்திருக்காங்க, ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்காதா, ஏதாவது ஒன்று விட மாட்டானா, எப்படியாவது சிக்க மாட்டானா, சிக்கின உடனே கைது பண்ணிடலாம், இந்த அதிகாரத்தை காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்து என் மேலே 11 வழக்கு போட்டாங்கல்ல. ஒரு வார்த்தை விட்டால் போதும், அதை வச்சு அப்படி ஜோடிச்சு பேசி அதுக்கு SC/ST act போட்டு, அதுக்கு வந்து இது பண்ணி காரை உடச்சி செல்ஃபோனை பறித்து அதுலேருந்து தனிப்பட்ட ஆடியோக்கள் எடுத்து போட்டு என்னென்ன கூத்து பண்ணாங்க. அதே போல தான் இப்போ மோகன்ஜியும் திமுகவுக்கு எதிரானவர். அவருடைய கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அவருடைய படங்கள்லையோ அவருடைய கருத்துலேயோ எனக்கு எந்த உடன்பாடும் கிடையாது. அந்த கடைசி எடுத்த பகாசுரன் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மற்றபடி திரௌபதி படத்தில், ருத்ரதரம் படத்தில் எனக்கு கருத்தில் எந்த உடன்பாடும் கிடையாது. அவர் பேசுகிற கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனாலும் அவர் பேசுவதற்கான வாய்ப்பும் இங்கே வழங்கப்படணும். அவர் அவதூறா முழுமையாக பரப்புறாரு, பொறுமையான பொய் செய்தியை பரப்புறாரு. பழனி கோயிலுடைய பஞ்சாமிர்தத்தில் கருத்துற மாத்திரை கலந்துருக்கு அப்படின்னு பேசினா அது கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் அப்படி பேசலை. எனக்கு ஒரு செய்தி வந்துச்சு, அந்த அதிகாரிகள் வந்து அதை அழிச்சிட்டா சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படி அதுக்காக இவ்வளோ கைது பண்ணி சிறைப்படுத்துகிற அளவுக்கான ஒரு மாபெரும் குற்றமா அப்படின்னா, தங்கள் ஆட்சி மீதான தவறுகளை மறைப்பதற்கும் மக்கள்கிட்ட இருக்கிற அதிருப்திகளை மறைப்பதற்கும் திமுக குறித்து விமர்சனம் செய்யக்கூடிய, திமுக குறித்து கேள்வி கேட்கக்கூடிய, திமுக செய்கிற அநீதிகளை எதிர்த்து கேள்விக்கூடிய எல்லாரையும் கைது பண்ணி கைது பண்ணி ஜெயிலில் போட்டால் இந்த ஆட்சி நல்லாட்சின்னு மக்கள் தெரிஞ்சிட போதா? யாரோ ஒருத்தர் திமுகவை இந்த காவல்துறையை தவறாக வழிநடத்துறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.